ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. வாமதேவரே, சவரம் பண்றதுக்கும் குளிக்கிறதுக்குமான விதிகளை முறைப்படி சொன்னேன். இன்னும் ஏதாவது கேட்க வேண்டியது இருந்தால் கேளுங்கன்னு சுப்பிரமணியர் சொன்னார். உடனே வாமதேவர் முக்தர்களான சன்னியாசிகளை தகனம் செய்கிற முறையையும் சமாதி வைக்கிற முறையையும் விளக்கமாக சொல்லணும். அவங்களையும் முக்தர்களா பிரம்மத்தை கும்பிட்டு சர்வாத்ம ஸ்வரூபனான பரமேசனை சிவோகம், அதாவது தானே சிவம்னு பாவனை செஞ்சு ஞானிகளாகி உடம்புங்கிற இந்த கூட்டை விட்டு முக்தி அடையிறவங்களோட உடம்ப புதைக்கிற முறையையும் விளக்கமாக சொல்லணும். அவங்க அவங்களோட புண்ணியலோக பிராப்தி விசேஷங்களையும் விளக்கமாக சொல்லணும்னு கேட்டார். முருகப்பெருமான் விளக்க ஆரம்பிச்சார். வாமதேவரே, சிவ ரகசியங்கள்ல ரொம்ப முக்கியமான இந்த ரகசியத்தை முன்ன ஜெகத்குருவும் பினாகபாணியுமான எங்க அப்பா சிவ யோகிகள்ல சிறந்தவரான ரிபு யோகிக்கு உபதேசிச்சார். அத அப்படியே உங்களுக்கு சொல்றேன். இத மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது. ஒரு சந்நியாசி எப்பவும் சமாதியில இருந்து சிவோகம் பாவனையில உடம்ப தரிச்சிருந்தா அவங்க பரிபூரணமானவங்க. அவங்க தான் தீரன், அவங்க தான் சிவசுரூபி. சன்னியாசி ஆனதுக்கு அப்புறமும் புலன்களை அடக்கி மனசை ஒருநிலைப்படுத்த முடியாம சமாதி கை கூடாம இருந்தா ஒரு குரு மூலமா அதை தெரிஞ்சுக்கணும். அறிபவன் அறிவு அறியப்படும் பொருள்னு தனித்தனியா பிரிச்சு பார்க்காம ஒன்ன கரைஞ்சு சிவனோட இணைகிற விலக்ஷண நிலையையும் குரு முகமா தெரிஞ்சுக்கணும். யோகாபியாசம் செஞ்சு எப்பவும் பிரணவத்தை ஜபிச்சு அத்விதானந்தத்தை அனுபவிக்கணுங்கிற ஆசையோட உடலை தியாகம் செய்யணும். அப்படி செஞ்சா சதாசிவத்தோட திருவருளால நந்தியம்பெருமான் மூலமா அதிவாகியருங்கிற அக்னிக்கு அதிபர், பகல் காலத்தோட அதிபர், சுக்லபக்ஷத்தோட அதிபர், உத்தராயணத்துக்கான அதிபர், தேஜஸோட அதிபர் ஆக இந்த அஞ்சு பேரும் உத்தராயண காலத்துல பிராணனை விடுற சமயத்துல தோன்றி ஜோதிர் மார்க்கமா புண்ணிய லோகங்கள்ல சேர்ப்பாங்க.
தட்சிணாயனத்துல பிராணனை விடுறவங்கள இருளுக்கு அதிபரும் இரவுக்கு அதிபரும் கிருஷ்ணபக்ஷத்துக்கு கிருஷ்ணபக்ஷத்துக்கான அதிபரும் புகைக்கு அதிபரும் தூமாதி மார்க்கமா புண்ணிய லோகத்துல சேர்ப்பாங்க. புண்ணியம் முடிஞ்ச உடனே மனுஷ உடம்பை எடுக்க அனுப்புவாங்க. முன்ன சொன்ன உத்தராயண அபிமான தேவர்கள் பூலோகத்திலிருந்து ஜீவர்களை திவ்ய தேகத்தோட ஜோதிர் மார்க்கமா இருளுக்கு ஒளியாவும் வாக்குக்கு எட்டாததாகவும் இருக்க சதாசிவ பதத்துல சேர்த்துட்டு அந்த சதாசிவத்தை கும்பிட்டு ஒரு பக்கமா நிற்பாங்க. அங்க பாதார விந்தத்தை அடைஞ்ச ஜீவர்களை சர்வலோகேஸ்வரரான சதாசிவர் தன்னோட பூரண கடாட்சத்தால அனுகிரகம் செய்வார். பற்றற்றவங்களா இருந்தா மகாமந்திர உபதேசம் செஞ்சு மூணு கண்கள், நாலு தோள், சந்திரகலை, கங்கை முதலானதையும் தன்னோட தேஜஸையும் கொடுத்து சிவகணத்துல ஒருத்தரா இருக்க அபிஷேகம் செய்வார். தடையில்லாம எங்கேயும் போகக்கூடிய விமானத்தையும் கொடுப்பார். சாரூப பதவியை அடைய செய்வார். சாரூப பதவிங்கிறது இறைவனோட உருவத்துல அவரோட வடிவத்துல இருக்கிற பாக்கியத்தை குறிக்கும். தன்கிட்ட கொண்டு வந்தவங்க போகத்துல விருப்பம் உள்ளவங்களா இருந்தா அதை அனுபவிக்க ருத்ர கணிகையர்கள், அதாவது அழகு, இளமை, ஆடல், பாடல் இது எல்லாத்துலேயும் சிறப்பா இருக்கிறவங்க. இந்த ருத்ர கணிகையர்கள் ஆடல், பாடல், மிருதங்க இசைகளை வாசிப்பாங்க. அந்த ஜீவர்களை சந்தனம், ஆடை, ஆபரணம், அமுத குடங்கள் மாதிரியான போகங்களை அனுபவிக்க செய்வாங்க. மனசுக்கு பிடிச்ச ஆசனத்தோடையும் கோடி சூரிய பிரகாசத்தோடையும் சந்திர கலையும் இன்னும் பலவிதமான லட்சணங்கள் பொருந்தின விமானத்தை கொடுத்து விரக்தி அடையிற வர போகத்தை அனுபவிக்க செய்வாங்க. போகத்தை அனுபவிச்சு முடிக்கிறப்போ அவங்களோட அஞ்ஞானத்தை ஒழிச்சு சம்சார காட்டை ஒழிப்பார். அக்னி மாதிரியான சக்தி மந்திரத்தை உபதேசிச்சு தன்னோட திருவருளால சூரியன் மாதிரி பிரகாசிக்கிற தன்மையையும் அஷ்டமா சித்திகளையும் முப்பத்தெட்டு கலைகளையும் தொண்ணூத்தாறு தத்துவங்களையும் பிரம்ம பிரளயத்திலையும் அழியாத முக்தியையும் கொடுப்பார். இந்த பதத்தை யாராலையும் அடைய முடியும். பிராணனை விட விருப்பமுள்ள சன்னியாசிகளோட கடைசி தருணத்துல சந்நியாச முறைகளை நல்லா தெரிஞ்சிருக்கிற மற்ற சன்னியாசிகளும் வேத வேதாங்க சம்பன்னர்களும் அந்தணர்களும் சுத்தி இருந்த பிரணவத்தை ஜபிக்கணும், உபனிஷத் வாக்கியங்களை உபதேசிக்கணும். இது அவங்களுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுக்கும்.
இத முக்தி கண்டா பதம்னு வேதாந்திகள் சொல்லுவாங்க. இதெல்லாம் பிராணவாயு பிரியிற வரதான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடம்ப பற்றிய சம்பந்தம் ஒன்றும் இல்லை. அப்படி அவங்க உடம்ப முறையா தகனமோ அடக்கமோ செய்யலைனாலும் அவங்களுக்கு துர்கதி எதுவும் நடக்காது. ஏன்னா சன்னியாசிகள் எல்லா கர்மங்களையும் ஒழிச்சு பஞ்சபூதத்தால ஆன உடம்ப மறந்து இங்கேயே முக்தர்கள் ஆயிட்டாங்க. உடம்புல பிராணன் இருந்த சமயத்திலையும் அதுக்கு உண்டாகிற சுக துக்கங்களையும் வெயில் மழையையும் சகிச்சுக்கிட்டவங்க. அதனால பிராண வாயுக்கள் விலகுனதுக்கு அப்புறம் துர்கதியை அடைய மாட்டாங்க. அப்படி அவங்களுக்கு சடங்குகளை செய்யலைன்னா அங்க இருக்க அரசர் முதலானவங்களுக்கு கெடுதல் ஏற்படும். அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய நான் இரண்யாயன்னு ஆரம்பிக்கிற ருத்ர வாக்கியங்களை பிரணவத்தோட கூட்டி ஜபம் செஞ்சபடியே சுத்தமான நதிக்கரை முதலான இடங்கள்ல பள்ளங்களை வெட்டணும். காலமான சன்னியாசிக்கு மகன் இருந்தா அவங்க மூலமா முறையா சடங்குகளை செஞ்சு முடிக்கணும். அப்படி மகன் இல்லைன்னா சன்னியாசியோட குலத்துல யாராச்சும் இல்லைன்னா சீடர்கள் யாராவது அதை செய்யலாம். சன்னியாசி தங்கின இடத்துல அவரை சுத்த தண்ணியால அபிஷேகம் செஞ்சு நல்ல பூக்களால ருத்ர மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை செய்யணும். எதிரில் மண்டலம் ஒன்று செஞ்சு அங்க சங்க ஸ்தாபிக்கணும். பிரணவத்தை உச்சரிச்சபடி அதுல தண்ணி நிரப்பி முறைப்படி அதை பூஜை செய்யணும். அந்த சங்க தீர்த்தத்தால அபிஷேகம் செஞ்சு பூக்களால தலைய பரிணோ ருத்ரஸ்யான்னு சுத்தம் செய்யணும். கௌபீனம் சூத்திரங்களை எடுத்துட்டு புதுசா சாத்தணும். விபூதிய விதிப்படி உடம்பு முழுசும் பூசி நெத்தியில மூணு கோடுகளா பூசணும். மாலைகளால அலங்காரம் செய்யணும். பஞ்ச பிரம்மமயமான விமானத்தை உருவாக்கி அதை அந்த மந்திரத்தாலேயே பூஜை செஞ்சு பூக்களால அலங்காரம் செஞ்சு உடம்ப அதுல உட்கார வைக்கணும். வாத்திய கோஷம், வேத பாராயணம், உபனிஷத் படனத்தோட கிராம வலம் வந்து முன்ன சொன்ன பள்ளத்துக்கு கொண்டு போகணும். அந்த பள்ளம் கிராமத்துக்கு வடக்கே நதி தீரத்திலேயோ நாள்பட்ட மரத்தடியிலேயோ கோயிலுக்கு பக்கத்திலேயோ இருக்கலாம்.
அந்த குழிய மந்திரங்கள் சொல்லி பரிசுத்தம் செஞ்சு வன்னி மர இலைகளையும் தர்பைகளையும் வடக்கு நுனியா போட்டு உடம்ப குழியில வைக்கணும். அந்த குழிய பிரணவத்தால அபிமந்திரிச்சு பஞ்சகவ்யத்தால பஞ்ச பிரம்ம மந்திரம் ருத்ர சூக்தம் ஜபிச்சு சங்கு தீர்த்தத்தால அபிஷேகம் செஞ்சு பூக்களை தலையில வச்சு வேத பாராயணத்தோட யோகத்துல இருக்க மாதிரி உருவத்துல தூப தீபம் காமிச்சு விஷ்ணு ஹவ்யமிதின்னு சொல்லி வலது கையில தண்டத்தையும் இடது கையில கமண்டலத்தையும் பிரஜாபதேன மந்திரபூர்வமா கொடுக்கணும். அவரோட தலையில வலது கையை வச்சு பிரசைஞானம்ங்கிற மந்திரத்தை சொன்னபடியே தடவி ருத்ர சூக்தத்தால நெத்திய தடவி திரும்பியும் அந்த கையை தலையில வச்சு மானோ மகாந்தம்ங்கிற நாலு வகை மந்திரங்களை உச்சரிச்சபடியே தேங்காய தலையில அடிச்சு கபாலம் திறந்ததுக்கு அப்புறம் குழிய மூடணும். பஞ்ச பிரம்ம மந்திரத்தால அந்த இடத்தை பரிசுத்தம் செஞ்சு யோதேவானம்ங்கிற மந்திரத்துல ஆரம்பிச்சு சமகேஸ்வரக வர ஜபிக்கணும். சம்சார ரோகத்தை போக்குறவரும் பர பிரம்மரும் ஆதி அந்த சூனியரும் மகாதேவரும் சர்வஜரும் சுதந்திரமானவரும் சர்வானுகிரகராகவும் இருக்க சதாசிவ மூர்த்தத்தை சான் அளவு பீடத்துல ஸ்தாபிக்கணும். நறுமண பூக்கள், வில்வம், துளசி முதலானதால அர்ச்சனை செஞ்சு தூப தீபம் காமிச்சு பால் பரிசுத்தமான அன்னத்தை நிவேதனம் செஞ்சு பக்தியோட அஞ்சு தடவை பிரதட்சணம் செய்யணும். நமஸ்காரம் செஞ்சு பிரணவத்தை பன்னெண்டு தடவை உச்சரிக்கணும். பத்து திசைகளையும் பிரணவத்தால அர்க்கியம் கொடுத்து பூஜை செய்யணும். இப்படி பத்து நாள் அவசியம் செய்யணும். பதினோராவது நாள் ஒரு வேதிகையை வரவழைச்சு புண்ணிய தீர்த்தத்தை புரோக்ஷிச்சு வடக்கு முகமா இருந்து கிழக்கு மேற்கா சதுரமான மண்டலம் செஞ்சு அதுக்குள்ள முக்கோண அறுகோணங்களை முறைப்படி ஏற்படுத்தணும். சங்க பூஜை செஞ்சு பிராணாயாமம் செஞ்சு முன்ன சொன்ன அஞ்சு தேவதைகளை பூஜை செய்ய போறதா சங்கல்பம் செய்யணும். கையில இருக்க தர்பைய வடக்கு பக்கத்துல போட்டுட்டு நல்ல தண்ணியால கைய கழுவணும். மேல ஆரம்பிச்சு அறு கோணங்களையும் பூக்கள் வச்சு அஞ்சு பேரையும் ஆவாகனம் செய்யணும். முத்திரைகளை காட்டி பூரண அங்கங்களையும் பாவிக்கணும். இதோட தொடர்ச்சியை அடுத்த பகுதியில பார்ப்போம்.